6000 அடி உயரத்தில் இருக்கிற ஈசனுக்கே அமைந்த மலை. தமிழ்நாட்டில் உள்ள மிக கடினமான மலையில மிக முக்கியமான மலையில்னு சொன்னால் கோயம்புத்தூரில் இருக்கிற தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலைன்னு சொல்லலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளியங்கிரி மலையை ஏற அனுமதி கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி 1 மே லாஸ்ட் வீக் வரைக்கும் அனுமதி உண்டு பக்தர்களுக்கு. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வெள்ளியங்கிரி மலை ஏற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு போகிறது என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன எடுத்துகிட்டு போகக்கூடாது, இந்த மலையில் போகும்போது என்னென்ன நாம் பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா எங்கே இருந்தாலும் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்துருங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து துருவா பூண்டி போகிற பஸ்ஸில் நம்ம ஏறினாங்கன்னா வெள்ளியங்கிரி மலையின் அடிவாரத்திலே எட்டு போய் உங்களை கூட்டு போய் விடுவாங்க. இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு பெண்கள் அலோடு இல்லைன்றாங்க. ஏன்னா இங்கே ஒரு 60 ஏஜுக்கு மேலே இருக்கிற பெண்கள் வந்து வரலாம். அது இல்லாமல் இங்கே ஆண்கள் தான் அதிகமாக இருக்கும். குழந்தைகளும் பெண்களும் இந்த கோவிலுக்கு வந்து அலோடு இல்லை. இந்த கோவிலில் அடிவாரத்தில் இருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவரில் எப்பயுமே நம்மளுக்கு அன்னதானம் போடுவாங்க. இங்கே திருப்தியாக நம்ம வயிறம்ப நம்ம சாப்பிடலாம். இங்கே தண்ணி வசதி, எல்லா பாத்ரூம் வசதி, எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. இங்கே வந்து நீங்கள் எந்த டைமில் போகணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ பிப்ரவரி 1 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் போங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு நம்மளுக்கு தேவையான தண்ணி, கடை, ஸ்நாக்ஸ் இது எல்லாமே மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் லேட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆனால் போன டைமு நீங்கள் போகிற டைம் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் எல்லாமே சொல்கிறோம். வாட்டர் பாட்டில் முக்கியமாக ஒரு ஆளுக்கு 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் நம்ம எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் நைட்டில் வந்து மலை ஏறுற மாதிரி இருந்தால் முக்கியமாக டார்ச் எடுத்துக்காங்க. நீங்கள் மொபைலில் கூட பவர் கம்மியாக இருக்கும், டார்ச் எடுத்துக்காங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் ரெயின் கோட், ரெயின் வந்தாலும் வரலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் கடல் மட்டத்திலேருந்து 6000 அடி மேலே போகிறோங்களே, அங்கே கடல் மட்டத்தில் வந்து கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்கும். அங்கே வந்து மேலே எங்கேயும் பவர் கிடைக்காது. பவர் பேங்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தால் மொபைலில் நீங்கள் வீடியோ எடுக்கலாம். முக்கியமாக இங்கே வந்து கேமரா இதில் எல்லாமே அலோடு இல்லை. லாஸ்ட் இயர், இந்த இயரும் அப்படி அலோடு இல்லைன்னு தான் நாம் பிப்ரவரி 1க்கு மேலே பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து காணொலி வந்து 2024 எடுத்த காணொலி தான். அதுக்கப்புறம் இந்த மலை ஏறத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு வர வேண்டாம்னா தீப்பெட்டி. நாங்கள் லாஸ்ட் இயர் பார்க்கும்போது ஒரு காடை வந்து பற்றிட்டு எரிஞ்சிற மாதிரி இருந்துச்சு. அப்போ யாரோ ஒருத்தர் நபர் வந்து பற்ற வச்சுட்டாங்க இங்கே இருக்கிற பில்லு. அது மாதிரி பற்ற வைக்க வேணாம். தீப்பெட்டி, இந்த கேபிள், ஹெட்ஃபோனு, இங்கே நிறையா பொருள் வந்து இங்கே தடைப்பட்டிருக்கு. அந்த பொருள் எதுவுமே இங்கே எடுத்துகிட்டு வரக்கூடாது. எளிதில் வந்து தீப்பெட்டுற பெட்ரோல், இது மாதிரி தீப்பெட்டி, லைட்ரு இதெல்லாம் எடுத்துகிட்டு போக. முக்கியமாக பிளாஸ்டிக் அலோடே இல்லை. ஏன்னா பிளாஸ்டிக் நீங்கள் எந்த பொருளுமே மேலே எடுத்துகிட்டு போகணும். இந்த ஸ்நாக்ஸில் இந்த சாக்லேட் இது எதுவுமே மேலே அலோடு இல்லை. ஏன்னா நம்ம சுற்றுச்சூழலை வந்து நாம தான் பாதுகாக்கணும். அவ்வளோ தூய்மையான ஒரு மலைன்னு சொல்லலாம் இந்த வெள்ளியங்கிரி மலை. வெள்ளியங்கிரி மலையில் மேலே மலை உச்சியில் சுயமாக உருவான சிவலிங்களை பார்க்குறது ரொம்ப ஈஸின்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப கடினமானது. படிக்கட்டு நம்ம ஏறதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு கம்பு இங்கே லோக்கல்லே இருக்கும். அங்கே வந்து நம்ம கம்பை காசு கொடுத்து வாங்கிட்டு தான் நம்ம போகணும். ஏன்னா மலை ஏறது ரொம்ப கஷ்டம், இறங்கும் போது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு நபருக்கு ஒரு அந்த கம்பு இருப்பாங்கள்ல, அந்த கோலை வாங்கிட்டு தான் நம்ம ஏறணும். அதுவும் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, பல பேர் வந்து லாஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது அந்த கம்பு மலை ஏற்றி 7 மலை ஏற்றி இறங்கிட்டு அந்த கம்பை வந்து சைடில் போட்டு போவாங்க. அப்படி யாரும் போட்டு போகணும். அதை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வைங்க.
அவ்வளோ நல்லதாக இருக்கும். அந்த கொம்பு அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த கொம்பு, அது பலன் நிறையா கொடுக்கும். அதுக்கு நீங்கள் பூஜை பண்ணி வீட்டில் வச்சு வழிபடலாம். ஏன்னா சிவபெருமானை பார்த்துட்டு அந்த கொம்பு வந்திருக்காங்கன்னா அதுலேயும் அந்த சிவபெருமான் வந்திருப்பார் நம்ம வீட்டுக்கோசரம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய பேர் எடுத்துகிட்டு போகல. அவங்களுக்கு இந்த உரையை அவங்களுக்கு தெரிவிங்க. வெள்ளியங்கிரி மலை வந்து 7 மலை இருக்குது. 7 மலை ரொம்ப கடினமான மலைன்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டிலேயே மிக முக்கியமான மலை. சிவபெருமான் வந்து தவம் இருந்தது. அது ஒரு இங்கே எதுக்கு வந்தார் அதை பற்றி நம்ம வரலாறு அப்புறம் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் எந்த டைமில் வர வேண்டாம்னு நான் சொன்னால் சனி ஞாயிறு, மகா சிவராத்திரி இந்த டைம்லலாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். ரொம்ப ஜனங்கள் வந்து ஏறிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு போகிற சுனையில் இருக்கிற தண்ணி கிடைக்காது, கொஞ்சம் நம்மளுக்கு அன்னதானம் ஃபுட்டு கிடைக்காது, கொஞ்சம் அது மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும். நீங்கள் வந்து நார்மல் டேயில் வந்து நீங்கள் ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தால், இந்த நேச்சரில் நீங்கள் அப்படியே பார்க்குற மாதிரி இருந்தால் ஃப்ரீ டைமில் வந்து பாருங்கள். சாட்டர்டே சண்டேல ரொம்ப பேர் வருவாங்க. அதனால் நீங்கள் ஃப்ரீ டைமில் மலை ஏறுற மாதிரி பாருங்கள். நைட் டைமில் மலை ஏறுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், களைப்புகள் தெரியாது. அதுவும் 7 மலை நீங்கள் நைட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா நைட்டில் நம்ம மலை ஏறும் போது ஃபஸ்ட்டு மலையில் ஏறும்போது படிக்கட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட அதுவே 1 மணி நேரம் பக்கம் நடக்கும். அதை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு முடிவு ஸ்டார்டிங் வந்து வெள்ளை விநாயகர் கோவில் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறோங்களே, இதுதான் வெள்ளை விநாயகர் கோயில். இந்த வெள்ளை விநாயகர் கோயில் வந்தால் நம்ம ஒரு மலையை வந்து கடந்துட்டோம் அப்படின்ட்டு எல்லோரும் நம்பப்படுகிறாங்க. இங்கே வந்து கடை இருக்கும். இங்கே சின்ன சின்ன கடை, நம்மளுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே ஃப்ரூட்ஸ்லேருந்து ஜூஸு, சாக்லேட்டு நிறையா இது இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஒரு 10 டேஸ் கழித்து போங்க. அது மாதிரி நம்ம இப்போ வெள்ளை விநாயகரை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே மலை ஏற போனோம்னா செகண்ட் மலை. செகண்ட் மலையில் வந்து ஸ்டார்டிங்கே ஒரு சுனை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுனையில் வந்து நம்ம ஃப்ரீ டைமில் போனால் சுனையில் தண்ணி கிடைக்கும். ரொம்ப கூட்டமாக இருக்கும்போது தண்ணி கிடைக்காது, அதை பார்த்துக்காங்க. ரெண்டாவது மலையில் வந்து வழுக்கும் பாறை இருக்கும். அந்த வழுக்கும் பாறை வந்து முடியும் போது தான் ரெண்டாவது மலை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். மூணாவது மலை ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சுனை இருக்கும். இங்கே வந்து கைத்தட்டி சுனைன்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான சுனை. நம்ம கையை தட்டினா ஒரு இடுக்கில் மலைப்பாறையிலிருந்து நம்மளுக்கு தண்ணி வருன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அங்கே வந்து நம்ம சுனையில் அந்த தண்ணியெல்லாம் பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் எண்டில் வந்து பாம்பாட்டி சுனைன்னு ஒரு இருக்குது. பாம்பாட்டி சுனை ஏன் சொல்கிறாங்கன்னா, இங்கே பாம்பாட்டி சித்தர் இங்கே வந்து தவம் இருந்திருக்காரு அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே ஒரு பாம்பாட்டி சித்தரோட சிலையும் இருக்கும், பாம்பாட்டி சித்தரோட சுனையும் இருக்குது. அதுவும் நம்ம பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு இந்த மலையை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாமா? இப்போ நாலாவது மலையும் அஞ்சாவது மலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு சொர்க்கம்னு சொல்லலாம். 3 மலையை ரொம்ப நம்ம கடினமாக ஏறி வந்த பின்னாடி நாலாவது மலையும் அஞ்சாவது மலையும் ரொம்ப சமதளமாக இருக்கும். நடந்து போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இது ஒரு சொர்க்கம்னு நினச்சி நிறைய பேர் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக நடந்து போகலாம். இந்த ஒரு நாலாவது மலையும் அஞ்சாவது மலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாலாவது மலையில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னீங்கன்னா ஒட்டர் சித்தரோட சமாதி நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் அதோட சமாதி. அது பக்கத்தில் தான் நம்ம இருக்கும். பாருங்கள், ஒட்டர் சித்தர் சமாதி. இது வந்து ஒரு நாலாவது மலையில் நம்ம பார்க்கக்கூடியது. நிறைய பேர் இதை பார்க்காம வணங்காமல் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்காங்க. ஆனால் நாம் வந்து இங்கே இருக்கிறது நாலாவது மலையில் வந்து நம்மளுக்கு ரைட் சைடில் இருக்கும். முக்கியமாக பாருங்கள், நாலாவது மலையில் ரைட் சைடில் இருக்கும். அந்த சுனையின் அந்த ஒட்டஞ்சித்தர் சமாதி நம்ம பார்க்கலாம். இங்கே நம்ம மலை ஏறும்போது ஒரு பக்கமும் பள்ளமும் ஒரு பக்கமும் அடர்ந்த காடுகளும் இருக்கும். அஞ்சாவது மலையில் மிக முக்கியமானது இன்னொன்று என்னென்னா அர்ஜுனன் தவம் இருந்த இடமும் ஒன்று இருக்குது. அப்புறம் பீமன் களி உருண்டை மலை, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் இந்த அஞ்சாவது மலையில். ஆறாவது மலையில் நம்ம என்ன சொன்னோம்னா கீழ் நோக்கி பள்ளத்தில் இறங்கும் வரும். அந்த கீழே இறங்கும் போதே நம்ம ஆறாவது மலையை நம்ம இறங்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆறாவது மலையில் வந்து திருநீர் மலைன்னு சொல்லலாம். இந்த திருநீர் மலை வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு திருநீர் மலைன்னு சொல்லலாம். ஏன்னா நீ இந்த திருநீரை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ ஒரு திருநீர் நம்மளுக்கு சிவனுக்கு பூஜை பண்ணால் திருநீர் கொடுப்பாங்களே, அதே மாதிரி இங்கே திருநீர் மலையே வந்து திருநீராக இருக்குது. அதுதான் திருநீர் மலை. இங்கே எவ்வளோ பேர் நோண்டி எடுத்துகிட்டு போயிருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா? இது திருநீர் மலையில் வந்து நம்ம இறங்குறோம். ஆறாவது மலையை நம்ம இறங்கினாலே, நம்ம ஆறாவது மலை இறங்கினா நம்ம கீழே பள்ளத்தில் இறங்கினா நம்மளுக்கு ஆறாவது மலைன்னு தெரியலாம். ஆறாவது மலை இறங்குற ஸ்டேஜ் கடைசி முடியும் போது ஆறாவது மலையில் வந்து ஒரு சுனை இருக்குது. முடியும் போது அந்த சுனையில் வந்து நம்ம ஆறு மலையும் நடந்து வந்த கஷ்டத்தையே இந்த சுனையில் நம்ம குளிச்சிங்கன்னா இது எல்லாத்தையும் மறந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சிவனை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சுனையில் நம்ம குளிக்கலாம். இதுதான் ஆண்டி சுனைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டி சுனையில் ஒரு சிவலிங்கம் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த சிவலிங்கத்துக்கு நாம் நம்ம கையாலேயே பூஜை பண்ணலாம். தண்ணி பூஜை அப்படின்னு சொல்லி சிவம் இங்கே தண்ணியாலே நம்ம பூஜை பண்ணலாம். அதையும் மிஸ் பண்ணாமல் முக்கியமாக பாருங்கள். அதுக்கு நம்ம காட்ட போகிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் ஏழாவது மலைன்னு சொல்கிறோம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே தென் கைலாயம் அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலைக்கு தான் நம்ம இங்கே மேலே ஏற போகிறோம். அதுவும் ஏழாவது மலை மிக செங்குத்தான மலைன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு மலையும் ஏழாவது மலையும் ரொம்ப கடினமான மலை. அந்த மலையை தான் நம்ம ஏற போகிறோம். இதில் வந்து இப்போ இந்த மேகத்தை வந்து சூழ்ந்திருக்கல, மலையை வந்து சூழ்ந்திருக்க மேகத்தை தான் வெள்ளியங்கிரின்னு சொல்கிறான். அது எப்படி நம்ம தென் கைலாயம்னு சொல்கிறாங்கன்னா, ஈசன் எப்படி இங்கே வந்தாருன்னு சொல்கிறான். ஒரு பெண் ஈசனை வந்து மணப்பேன் அப்படின்ட்டு திருமணம் செய்வேன்னுட்டு ஒரு தவம் இருக்கார். சிவபெருமானுக்கும் தெரியும். சிவபெருமான் வந்து அந்த பெண்மணி வந்து ஒற்றை காலில் நிச்சு தவம் இருக்கார். சிவபெருமான் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சிவபெருமான் போகிறதுக்கு லேட் ஆனதால் அந்த பெண்மணி நின்ற கோலத்திலேயே இறந்து விடுறாங்க. அந்த சிவபெருமான் வந்து ஒரு பெண்மணியை நம்ம காப்பாற்ற முடியல, அவர் சொன்ன நேரத்துக்கு நம்ம போக முடியல அப்படின்ட்டு சிவபெருமான் இந்த மலையில் மேலே மலை உச்சியில் போயிட்டு கோபத்தோடையும் சோகத்தோடையும் இங்கே இருந்திருக்காரு அப்படின்னு பல பேரால் நம்பி இங்கே தென் கைலாயம் வந்து உருவாயிருக்கு. இந்த ஏழாவது மலை தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கடினமான மலைன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ செங்குத்தாக இருக்கும். இங்கே வந்து நம்ம விடிகால சூரியனுன்னு நம்ம பார்க்க முடியும். அந்த சிவபெருமானோட நெற்றிக்கண் இருக்குல்ல பாருங்கள், எப்படி அழகாக இருக்குது அந்த நெற்றிக்கண். அவ்வளோ அற்புதமாக இருக்கிற நெற்றிக்கண்ணை நம்ம பார்க்க முடியும். அந்த சிவபெருமான் அப்படியே சூரிய ஒளி இந்த மலைக்கு பின்னாடி இங்கே தான் சூரியன் வந்து உதயமாகுது அப்படின்ட்டு நம்ம அவ்வளோ அழகாக நம்ம பார்க்க முடியும். இந்த சுயம்பு வடிவத்தில் உருவான சிவபெருமானை நம்ம தரிசிக்க தான் எவ்வளோ பேர் வரல, பல லட்சம் பேர் வந்திருக்காங்க. அதுலேயும் பல பேர் கொம்பு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல பேர் வேண்டுதல் இருக்கும். ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு சிவபெருமான் வேண்டுதல் வைக்கிறதுக்கு ஒசரம் இது மாதிரி நிறைய பேர் வேலும் எடுத்துகிட்டு வராங்க. வேலை எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து வச்சு வழிபடலாம் அப்படியும் வைக்கிறாங்க. அது மாதிரி நம்ம மேலே போய் பார்க்கும்போது எவ்வளோ வேல் இருக்குது. முதல் முறையாக நம்ம மலையேற்றம் பார்க்கும்போது எவ்வளோ லட்சம் பேர் இந்த மலைக்கு ஏற போகிறாங்க. நீங்கள் வந்து நார்மல் டைமில் ஏறினீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட்டம் இருக்காது. நல்லபடியாக சீக்கிரமாக ஏறிட்டு சீக்கிரமாக இறங்கலாம். நைட் டைமில் ஏறி நைட் டைமில் இறங்கினா அவ்வளோ நல்லதாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அது மாதிரி நீங்கள் ஏறலாம். மேலே இருக்கிற சுயம்பு வடிவத்தில் உருவான ஈசனை நம்ம வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரை வந்து மேலே இருக்கிற சிவபெருமானை நம்ம தரிசிக்க முடியும். அதுக்கு பல லட்சம் பேர் இந்த மலையை ஏற இருக்காங்க. அதில் நாமரும் ஒருத்தர் தான். இப்போ ஏழாவது மலையில் மிகப்பெரிய ஒரு 3 பாறை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 3 பாறைக்கு நடுவில் ஒரு தோரணம் மாதிரி இருக்கும். ஒரு வீடுக்குள்ளே எப்படி தோறுறோமோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே தோறுற மாதிரி 3 பாறைக்கு நடுவில் நம்ம தூந்து போயிட்டு தான் உள்ளே இருக்கிற ஈசனை நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ அற்புதமாக இயற்கையாகவே இந்த உருவாகிருக்கு இந்த மலைகள். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ இருக்கிற மாதிரி மிகப்பெரிய 3 பாறைகள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் வேலை வேண்டுதலாக அங்கே வச்சுருக்காங்க. நிறைய பேர் கம்பு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாம் எவ்வளோ நாள் இவங்களுக்கு பிடிக்கலாம். அது மாதிரி இங்கே கம்பு எடுத்துகிட்டு வந்திருக்கிறதுல நாம் வந்து கம்பு எடுத்துகிட்டு இருக்கோம், வேலும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அது மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சு வழிபடலாம்.
சிறப்பான ஒரு தரிசனத்தை நம்ம வெள்ளியங்கிரி மலையில் இருக்கிற சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கும் போது மிக செங்குத்தான ஒரு பாதையில் தான் இறங்க முடியும். அது பார்த்து சேஃபாக இறங்கணும். ஏன்னா அவ்வளோ பாதிப்பாக இருக்குது. இந்த மலைக்கு யார் யார் ஏறக்கூடாதுன்னா ஹார்ட் அட்டாக் வரவங்க, நெஞ்சு வலி வரவங்க, அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, சுகர், இது மாதிரி ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கிறவங்க, ரொம்ப சிகரெட் அடிப்பான், அது மாதிரி எதனா ப்ராப்ளமாக இருக்கிறவங்க வந்து இந்த மலையில் ஏற வேண்டாம். இந்த மலையில் வந்து 2024 நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. 2025 வந்து சேஃப் ஜேர்னியாக மேலே ஏறிட்டு மேலே போயிட்டு சிவபெருமானை தரிசிட்டு கீழே இறங்கி நல்லபடியாக வாங்க. ஏன்னா நிறைய 2024 நிறைய பேர் இறந்துருக்காங்க, மரணம் நிறைய பேருக்கு வந்திருக்கு. நீங்கள் உடல்நல தகுதியானவராக இருந்தால் மட்டுமே இந்த மலை ஏற முடியும். போகும்போது உங்களுக்கு சேஃப்டியானங்கிற டேப்லெட்டும் சரி, டேப்லெட் வந்து அலோடே விட மாட்டாங்க. ஏன்னா உங்களோட சேஃப்டி வந்து இம்பார்ட்டன்ட் இங்கே இந்த வனத்துறையில். அது மாதிரி உங்களுக்கு தேவையான water bottle, torch, rain coat இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு தேவையானது எல்லாமே மேலே எடுத்துகிட்டு போகலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு கீழே இறங்கி சேஃப் ஜேர்னியாக கீழே வந்து ஊருக்கு போகலாம். அது மாதிரி கீழே இறங்கும் போது நிறைய அன்னதானம் நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோ சிறப்பான அன்னதானம் எல்லாத்தையும் இருக்குது. இங்கே போகும்போது நம்மளுக்கு கூட்ட நெரிசலில் நிறைய பேர் கீழே விழுந்து, வழி இல்லாமல் கீழே விழுந்து கால் உடைஞ்சு நிறைய பேரை நாம் பார்த்துருக்கோம். அது மாதிரி நீங்கள் என்ன ஃப்ரீ டைமில் மலை ஏறி வெயிட் கம்மியான வெயிட்டை எடுத்துகிட்டு மலை ஏற வேண்டும். அதுதான் நம்மளுக்கு 2 லிட்டர் வாட்டர் பாட்டில், டார்ச், கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அது மாதிரி எடுத்துகிட்டு மலை ஏறலாம். உங்களுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே எடுத்துகிட்டு ஏறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, இங்கே வந்து பாய்ஸ் தான் அலோடு, ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரையும் நீங்கள் ஏறி வந்து சிவபெருமானை தரிசிக்க ஒரு இயற்கையான ஒரு நேச்சரில் நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சின்னா கன்ஃபார்ம் இந்த வெள்ளியங்கிரி மலையை வந்து பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பேரும் இங்கே வரலாம்.
அதுக்கப்புறம் நம்ம மலையை கீழே நல்லபடியாக 7 மலை ஏறி 7 மலை கீழே இறங்கும் போது நம்ம சொன்னாங்களா ஸ்டார்டிங்லேயே அந்த கம்பு எவ்வளோ பேர் வாங்கி எவ்வளோ பேர் வேணால் தூக்கி போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இதை எல்லாத்தையும் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போச்சு வச்சு பூஜை பண்ணலாம். சிவபெருமானோட சன்னதிக்கே போயிட்டு வந்த ஒரு கம்பை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு போய் வச்சா உங்களுக்கு அவ்வளோ நல்லது. உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் கூட வைக்கலாம் இந்த கம்பை, அவ்வளோ யூஸ் ஆகும். நீங்கள் வருட வருடம் இந்த கம்பை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பயணம் பண்ணலாம். வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கூட பயணம் பண்ணலாம். இங்கேயும் கம்பு இருக்குது. கீழே இருக்கிற வெள்ளியங்கிரி மலை ஆண்டவரை வந்து நம்ம தரிசிக்க முடியும். நாம் வந்த டைமில் வந்து இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற அருள்மிகு பூண்டி விநாயகர் இருக்குது, அருள்மிகு வெள்ளி ஆண்டவர் இருக்குது, இங்கே அதுக்கப்புறம் அருள்மிகு மனோன்மணி கோவில் இருக்கும், சன்னதியும் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு சிறப்பான தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வில்லேஜ் கிளம்பலாம். அது மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இப்போ திருப்பி வெள்ளியங்கிரி மலை வந்து நம்ம ஏற போகிறோம் 2025. அந்த காணொலியை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Travel Vijay வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்காங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.